bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சூரிய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி, அதாவது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சூரிய பகவான். புதன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனால, சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால புதாதித்ய யோகம் சொல்லி சொல்லுவோம். சோ இந்த புதாதித்ய யோகம்னா வந்து அறிவு, நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்க போதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால கும்ப ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாக ரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கும்பராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சூரிய பெயர்ச்சி ரொம்ப அமோகமா இருக்குன்னு சொல்லலாம். அதாவது 5ஆம் பாவத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் சொல்லி சொல்லுவாங்க. சோ பாக்கியங்கள் எல்லாமே வந்து அள்ளி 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 சூரிய பகவான் கொடுக்க போறாரு. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியங்கள் எல்லாமே கும்பராசிக்காரர்களுக்கு அல்ல அல்ல குறையாம வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். இந்த சூரிய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம நினைச்ச விஷயங்கள், நினைச்ச காரியங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா விதத்திலையும் ஏற்றம் நிறைந்த கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அமையுது. ரொம்ப நாட்களா திருமணம் கை கூடாம இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாமே மாங்கல்ய பாக்கியம் கை கூடி வரப்போகுது. புத்திர பாக்கியம், குழந்தை இல்ல, எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன் ஆனா எனக்கு குழந்தை இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்க கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கைகூடி வரப்போகுது. நினைச்ச விஷயங்கள் ரொம்ப நாட்களாவே வந்து கோயில் கோயிலா ஏறி இறங்கிட்டேங்க, குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கும்பராசிக்காரர்கள்லாம் ஏங்கிட்டு இருக்க அந்த ஏக்கம் தெரியுது. ஆனா இந்த மாதம் அதற்கான ஒரு சூழ்நிலை அமையறதுனால கண்டிப்பா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, குழந்தைக்காக முயற்சி பண்ணாலும் சரி, கண்டிப்பா புத்திர பாக்கியம் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி ரொம்ப நாட்களாவே பாத்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையில மீண்டு வர முடியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் தொழில்ல வந்து நல்ல லாபம் முன்னேற்றம் கிடைச்சு உங்களுடைய நஷ்டங்களை எல்லாமே கிளியர் பண்ணக்கூடிய, அதாவது நிறைய நகை வச்சிருப்பீங்க, அந்த நகையை எல்லாமே மீட்டு வீட்டுக்கு கொண்டு வர போறீங்கன்னு கூட சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அமோகமான மாதமா அமையப்படுது. கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா, அதாவது சூரிய பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு தடவை, திருநள்ளார் போயிட்டு வாங்க, சூரியனார் கோயில் போயிட்டு வாங்க. இங்க பக்கத்துல ஞாயிறு கிட்ட சூரியனார் கோயில் இருக்கு, அங்க போயிட்டு உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு இந்த கோதுமை இருக்கு பாருங்க, அதுல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு அந்த கோயில் வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க, இந்த கோயில் கிட்ட அந்த ரோட்ல தெரிஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சப்பாத்தி செஞ்சு உங்க கையால கொடுத்து வாட்டர் பாட்டில் தானம் கொடுங்க, ஊனமுற்றோர்களுக்கு தானம் கொடுங்க, அன்னதானம் கொடுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்களுடைய பிரச்சனையில இருந்து விடுபட்டு வருவீங்க.